Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, கர்ப்பிணி பெண்களே சுகப்பிரசவம் வேண்டுமா? அப்போ இந்த கீரையை சாப்பிடுங்க. என்ன கீரை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மேலும் இது போல் தினமும் இது மாதிரி உடல் சம்பந்தமான ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் பல தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜை வந்து லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே அந்த ஃபாலோ பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னும் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களுக்கு பிரசவம் என்பது மறுஜன்மம் எடுப்பது போன்றது. கர்ப்பிணி பெண்கள் காலம் காலமாக வீட்டிலேயே குழந்தை பெற்று ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்த நிலை தற்போது மாறிவிட்டது. தற்போது கர்ப்பிணி பெண்களின் உணவு முறை, ஊட்டச்சத்து பிரச்சனைகளால் சுகப்பிரசவம் என்பதே கனவாகவே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் சிசேரியன் தான். பெண்களால் பிரசவ வலியை தாங்கு தாங்கு பிடிக்க முடியவில்லை என்பதால் அவர்களாகவே சிசேரியன் செய்துவிடுங்கள் டாக்டர் என்று கெஞ்சுகிறார்களாம். இந்த சிசேரியனால் பல்வேறு உடல் உபதைகள் பின்னாட்களில் ஏற்படும் என்பதை அவர்கள் அறிந்தும் இதற்கு அவர்கள் துணிந்து விட்டார்களாம். சிசேரியனை தவிர்த்து சுகப்பிரசவம் பெற நினைக்கும் பெண்கள் முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தலாம். அதாவது பிரசவிக்க கஷ்டப்படும் பெண்களின் அடிவயிற்றில் இந்த முடக்கத்தான் கீரையை அரைத்து அடர்த்தியாக பூசிவிட வேண்டும். கால் மணி நேரத்தில் சுகப்பிரசவம் ஏற்படும். இதனால் கஷ்டமோ களைப்போ பெண்களுக்கு இருக்காது என்பதால் பாட்டிகள் இந்த முறையை தான் பயன்படுத்தியுள்ளார்கள். மாதவிடாய் முறையாக வராத பெண்கள் முடக்கத்தான் கீரையை வதக்கி அடிவயிற்றில் கட்டி வந்தால் மாதவிடாய் சீராகுமாம். இதை தவிர முடக்கத்தான் கீரையை முட்டி வலிக்கும், வாய்வு தொல்லைக்கும், மலச்சிக்கலுக்கும், முடி உதிரும் பிரச்சனைகளுக்கும் நாம் பயன்படுத்தலாம். இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல பல தகவலை நீங்கள் தினமும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்காக இருந்தால் லைக் பண்ணுங்கள், பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.